வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம ஷோல பாகிஸ்தான்ல ஏற்பட்டிருக்க பொருளாதார சீர்குலைவு ஆரம்ப புள்ளி இருக்குல்ல, இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இலங்கை திவாலான நிலைமை இருக்குல்ல, இது உலகத்துல வேற எந்த நாட்டிலையும் இதுக்கப்புறம் வந்துடக்கூடாதுன்னு இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருந்தா, நம்மளோட இன்னொரு அண்டை நாடான பாகிஸ்தான் இருக்கு, அங்க இலங்கையோட நிலைமை அப்படி அப்பட்டமா வந்துடும் போல இருக்கு. இது வரைக்கும் வரல, வித்தியாசம் புரிஞ்சுக்கங்க, ஆனா வந்துடும் போல இருக்கு. ஏன்னா பாகிஸ்தான்ல நிலைமை நாளுக்கு நாள் மோசமாயிட்டே போயிட்டு இருக்குங்க. சில நாட்களுக்கு முன்னாடியே இந்த பொருளாதார ஸ்தம்பித நிலை பாகிஸ்தான்ல லைட்டா ஆரம்பிச்சது. சரி, அவங்க ஒரு 2-3 நாள் ரெக்கவரி ஆயிடுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். அதனால அந்த கான்டென்ட்டை பெருசாக எடுத்து நாங்கள் டீட்டெயில் பண்ணாமே இருந்தோம். ஆனால் நாட்கள் போக போக நிலைமை அங்கே மோசமாகறதுனால தான் இப்போ இந்த கான்டென்ட்டை எடுத்து மக்கள்கிட்ட வழங்க வந்திருக்கோம். ஆக்சுவலாக இந்த கான்டென்ட் உள்ள ட்ராவல் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு பேசிக்கான டேர்ம் ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கங்க. இன்ஃப்ளேஷன் அப்படின்னு என்னன்னு சொல்லிட்டு. இதை தமிழில் நாம பண வீக்கம் அப்படின்னு சொல்லுவோம். இதை உங்களுக்கு புரிய வைக்கிறதா இருந்தால் சிம்பிளான விஷயத்தில் சொல்கிறேன். இப்போ நீங்கள் மார்க்கெட்டுக்கு இன்றைக்கி போகிறீங்க, 100 ரூபாய் கொடுத்து 1 கிலோ தக்காளி வாங்குறீங்க. இதே நாளைக்கு அதே மார்க்கெட்டில் அதே கடைக்கு போகிறீங்க, 100 ரூபாய் கொடுக்குறீங்க, ஆனால் 1 கிலோ தக்காளி இல்லை, அரை கிலோ மட்டும் தான் கொடுப்பன்றாங்க. விலை ஏறிட்டு இருக்கு. ஸோ அந்த பொருளுக்கு நிகரான பணத்தோட மதிப்பு கீழே சரியுதா? நீங்கள் அதிகமாக பணம் கொடுத்தாதான் முன்னாடி எந்த குவான்டிட்டியில் பொருளை வாங்குனீங்களோ அந்த குவான்டிட்டி பொருள் கிடைக்கும்னு சொன்னாங்கனாக்கா உங்களுக்கு எப்படி இருக்குது? இதுக்காக நீங்கள் அதிகமாக சம்பாதிக்க ஓடணும், குடும்ப செலவுக்காக இன்னும் நிறைய நிறைய சம்பாதிச்சிட்டே இருக்கணும். இது மாதிரி பணவீக்கம் அதிகமாக அதிகமாக it means பொருட்கள் விலை உயர உயர உங்களோட ஏர்னிங்ஸும் அதிகமாயிட்டு இருக்கணும். இதை மேட்ச் பண்ணுறது பெரிய தலைவலிங்க. ஒவ்வொரு நாட்டிலையும் ஒரு பொருளை வாங்க தேவையான பணத்தை நீங்கள் குறைவாகவே வச்சு இந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணுறது தான் ஒரு நாட்டோட பெரிய டாஸ்க்கு. அப்பேற்பட்ட டாஸ்க்கை ஒரு நாடு கரெக்டாக பண்ணிடுச்சுன்னா, இன்ஃப்ளேஷனை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துருந்துச்சுன்னா அந்த நாடு பொருளாதார வளர்ச்சி அடைஞ்ச நாளாக பார்க்கப்படும். அதுவே இன்ஃப்ளேஷனை கட்டுப்படுத்த முடியாமல் தடுமாற ஆரம்பிச்சதுன்னா பொருளாதார சிதைவோட ஆரம்பமாக அதுதான் பார்க்கப்படும். அப்பேற்பட்டதான் இன்ஃப்ளேஷன், பணவீக்கம் அப்படின்னு சொல்லுவோம். புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இப்போ கான்டென்ட் இவ்வளோ ட்ராவல் பண்ணலாம். இந்த பாகிஸ்தானோட இப்போதைய பணவீக்க விகிதம், இந்த இன்ஃப்ளேஷன் ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 28%. ஆக்சுவலாக இன்னொரு விஷயம், நம்ம இந்தியாவோட பொருளாதார வளர்ச்சி இருக்குல்ல, இதோடு கம்பேர் பண்ணுறப்ப பாகிஸ்தான் பொருளாதார வளர்ச்சி ரொம்ப கீழே தான். ஓகேவா? அப்படி இருக்க நாடு தான் பாகிஸ்தான். அமெரிக்க டாலருக்கு எதிரான இந்திய ரூபாய் மதிப்பு இருக்குல்ல, இது பாகிஸ்தானோட கம்பேர் பண்ணுறப்ப நம்மளுது தான் ஸ்ட்ராங்காக இருக்கும், அவங்களது இந்த கரன்சியே டவுனாக தான் இருக்கும். இந்த ரெண்டு வித்தியாசம் மைண்டில் ஏற்றிக்கிங்க. ரைட்டு. இந்த 28% இன்ஃப்ளேஷன் ரேட் அப்படின்றது இப்போ இருக்க நிலைமை தொடர்ந்து அப்படியே நீடிச்சதுன்னா 35% வரைக்கும் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கான். சில ஆண்டுகள்ல இல்லை, சில மாதங்களையே. இதை சொல்லியிருக்கிறது உலகளாவிய பொருளாதார நிபுணர்கள் இருப்பாங்களே, அவங்க முன்வைக்கிற கருத்தாக இருந்துகிட்டு இருக்கு. பாகிஸ்தானோட இப்போதைய நிலைமை எடுத்துக்கிட்டா பொருளாதார சிதைவு இருக்குல்ல, இதோட ஆரம்ப கட்டத்தில் இருந்துகிட்டு இருக்குங்க. ஸோ இது விளிம்பு வரைக்கும் போயிடும்ன்றதான் பெரிய பயமாக இருந்துட்டு இருக்கு.
இப்போ அந்த நாட்டில் மருத்துவமனைகளில் இருக்கிற மருந்து பொருட்கள் இருக்குல்ல, அதுக்கு பற்றாக்குறை. எரிபொருட்கள் இருக்கு பாருங்க, பெட்ரோல் டீசல், இதுக்கு பற்றாக்குறை. இதுக்கெல்லாம் ஒரு படி மேலே உரங்கள் இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஃபர்டிலைசர்ஸ், அதுக்கும் பற்றாக்குறை. இதில் இந்த ஃபர்டிலைசர்ஸ் அப்புறம் இந்த மருந்து பொருட்கள் இதெல்லாம் ஒரு பக்கம் வச்சிருங்க. ஏன்னா அதுங்களோட விலை ஏறிச்சுன்னா அதோட விலை மட்டும்தான் ஏறும். இதுவே எரிபொருள் விலை ஏறிச்சுன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எல்லா பொருட்கள் விலையும் ஏறும். ஏன்னா எந்த ஒரு பொருளையும் ஒரு இடத்துல தயாரிச்சிடலாம், ஆனால் அதை இன்னொரு இடத்துக்கு கொண்டு போனால் தானே கன்சூமர்ஸ் கிட்ட கொடுக்க முடியும். அப்படி கொண்டு போகிறதுக்கு எதுக்கு பிரிட்ஜாக இருக்குது? கரெக்டு, டிரான்ஸ்போர்ட்டு, வாகனங்கள், வாகனம் ஓட்டுறதுக்கு எரிபொருள் பெட்ரோல் டீசல். அப்பேற்பட்ட பெட்ரோல் டீசல் விலை மட்டும் ஏறுது அப்படின்னா அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட்டை ஏற்றிடுவாங்க. அந்த காஸ்ட்டை ஏற்றுற அமௌண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது அந்த பொருளோட விலை மேலே வந்து விடும். அந்த பொருளை யார் காசு கொடுத்து வாங்க போகிறான்? நம்மள மாதிரி கன்சியூமர்ஸ் தான். நாம கூடுதலாக பணம் கொடுத்து அந்த பொருளை வாங்குற மாதிரி இருக்கும். இதனால தான் மற்ற பொருட்கள் விலையேற்றம்ன்றது அதோடு சார்ந்தது. ஆனால் எரிபொருள் விலையேற்றம்ன்றது எல்லா விதமான பொருட்களையும் சார்ந்தது, எல்லா விலையும் மேலே போயிடும். அந்த அளவுக்கு பாகிஸ்தானில் எரிபொருள் விலை உச்சத்தில் இருந்துகிட்டு இருக்கு. இப்போ பெட்ரோல் அண்ட் டீசல் இந்த ரெண்டுத்தையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா தலா 35 ரூபான்ற அளவுக்கு ஏறி இருக்கு. இது ஆக்சுவலாக பாகிஸ்தானி ருப்பீஸ்னு சொல்லுவாங்க. அண்ட் இந்த kerosene oil and light diesel oil இருக்குல்ல, இதோட விலை பார்த்தீங்கன்னா தலா 18 ரூபாய் வரைக்கும் மேலே போயிருக்கு. இப்போ ஒட்டு மொத்தமான விலைப்பட்டியல் எடுத்துக்கிட்டிங்கன்னா பாகிஸ்தானில் ஒரு லிட்டர் பெட்ரோலோட விலை 249 ரூபாய் 80 காசுங்க. ஒரு லிட்டர் டீசலோட விலை 262 ரூபாய் 80 காசு. அண்ட் கெரசன் ஆயில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு லிட்டர் 189 ரூபாய் 83 காசுகளுக்கும், லைட் டீசல் ஆயில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 187 ரூபான்னு மேலே நிற்கிது. பாகிஸ்தானோட இப்போதைய பிரதமராக இருக்கவர் ஷேபாஸ். ஆனால் இவருக்கு முன்னாடி இருந்தவர் imrankhan. இந்த கிராஃபுக்குள்ள ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி பாருங்க. இந்த பீரியட் வரைக்குங்க, இந்த ஹைலைட்டாக இருக்கிற ஒரு கலர், இது வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா இம்ரான்கான் பீரியடில் இந்த பெட்ரோல் விலை கட்டுப்பாட்டுக்குள்ளேயே வைக்கப்பட்டிருக்கு. ஆனால் என்ன பண்ணியிருக்கணும்னா இந்த டைம்லேயே அவங்க பெட்ரோல் விலையை ஏற்றி இருக்கணுமா. அப்போ அவங்க ஏற்றி ஓரளவுக்கு ஃபண்டை எடுத்திருந்தாங்கன்னா இப்போ இவ்வளோ தூரம் மேசிவான ஒரு விஷயம் நடந்திருக்காதான். அதாவது பெட்ரோல் டீசல் விலையை உச்சத்தில் ஏற்றிருக்காங்களே இப்போ பாகிஸ்தான், அந்த விஷயம் நடந்திருக்காது. எங்கே ஆரம்பிச்சது? 2020 ஜூன் 1 எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை பாகிஸ்தானில் 74 ரூபாய் 52 காசு. அதான் இங்கே கீழே இருக்கு பாருங்க, இந்த பாயிண்ட் இண்டிகேட் பண்ணது. அதை இவ்வளோ கம்மியாக அந்த அமௌண்ட்டு தான் 249 ரூபாய் 80 காசுகள்னு வந்து நின்றுருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி இருந்த கவர்மெண்ட் பண்ண தப்பா இல்லை இப்போதைய கவர்மெண்ட் பண்ண தப்பா? இதுதான் பெரிய டிபேட்டாக ஒட்டுமொத்த பாகிஸ்தானில் எதிரொலிச்சுக்கிட்டு இருக்கு. ஆக்சுவலாக ரெகுலேட்டர்ஸ் எவ்வளவோ வார்ன் பண்ணியிருக்காங்களாம் இதுக்கு முன்னாடியே, இந்தந்த பொருளுக்கு இந்தந்த ப்ரைஸ் தான் இருக்கணும்ட்டு. ஆனால் இதை ஃபர்ஸ்ட் வந்து கவர்மெண்ட் கேட்கலன்னு சொல்கிறாங்க ஒரு தரப்பு. இன்னொரு தரப்பு உல்டாவா என்ன சொல்கிறாங்க, இல்லைப்பா ஒரு பிஎம்னா நாட்டு மக்களுக்கு தேவையான எல்லா பொருட்களோட விலையும் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிற அளவுக்கு நல்ல பொருளாதார அறிவு இருக்கவரா இருக்கணும். இம்ரான்கான் அவர்களுக்கு அது இருந்துச்சு, அதனால தான் இவ்வளோ ஸ்டேபிளாக வச்சிருந்தாரு. ஆனால் அதுக்கப்புறம் வந்தவங்களுக்கு இல்லை, அதை இப்படி தூக்கி விட்டாங்கன்னு இன்னொரு தரப்பும் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி ரைட்டுப்பா, ஆனால் பாகிஸ்தானில் எதுக்காக இவ்வளோ நாள் இல்லாமல் சடனாக ஒரே நாளில் திடீர்னு இந்த அளவுக்கு எரிபொருள் விலையில அவங்க ஏற்றி விடணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. என்ன மேட்ருனா, இந்த பாகிஸ்தானோட கரண்ட் ஃபண்டிங் ப்ரோக்ராம் ஒன்று இருக்குங்க. இதை CFP அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கண்டக்ட் பண்ணுறது வேற யாரும் இல்லை, இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்டு, இந்த சர்வதேச நாணய நிதியம்னு சொல்லுவாங்களே IMF, அவங்க கண்டக்ட் பண்ணுறாங்க இந்த ஒரு மீட்டிங்கை. இந்த மீட்டிங்கில் பாகிஸ்தானோட இப்போதைய நிலைமை இருக்குல்ல, இதை பேஸாக வச்சுக்கிட்டு எந்த அளவுக்கு நம்ம நிதி உதவி பண்ணலாம் அப்படின்ற முடிவை IMF எடுக்கும். அப்பேற்பட்ட அந்த ஆலோசனை கூட்டம் இன்னும் கொஞ்ச நாட்களில் நடக்க போகுது, நெருங்கிடுச்சு. ஸோ இதுக்காக தான் பாகிஸ்தானில் இந்த அளவுக்கு எரிபொருள் விலையை உச்சத்துக்கு தள்ளி விட்டாங்க. நான் அடித்து சொல்கிறேன், இந்த விலை குறையாது, இதுக்கப்புறம் ஏறிக்கிட்டு தான் இருக்கும் பாருங்க. ஏன்னா IMF கூட்டத்துக்காகவே விலை ஏற்றுற மாதிரி இருந்துட்டு இருக்கு. எரிபொருளை விட்டுருங்க, இன்னொரு விஷயத்தை பற்றி பேசலாம். போன வாரம் என்னாச்சுன்னா, இந்த பாகிஸ்தானி ருப்பி இருக்குது பார்த்தீங்களா, இதோட மதிப்பு 12% வரைக்கும் அடி வாங்குச்சு. 12% எங்கேயோ இருக்கு பாருங்க. இது ஒரு அமெரிக்க டாலருக்கு நிகரான பாகிஸ்தானி ருப்பியோட மதிப்பு எடுத்துக்கிட்டீங்கன்னா 262 ரூபாய் 60 காசுங்க. இதுக்கான காரணம் என்ன? அதாவது இந்த அளவுக்கு பாகிஸ்தானி ருப்பி கீழே அடி வாங்க காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்னே ஒன்று தான், இன்ஃப்ளேஷன். இதுதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன். இந்த இன்ஃப்ளேஷனை என்ன உங்களுக்கு புரிஞ்சாதான் மற்ற எல்லா விஷயங்களும் உங்களுக்கு புரியும். இந்த இன்ஃப்ளேஷனை பாகிஸ்தான் அரசு கட்டுப்படுத்த தவறிடுச்சு, இதனால தான் இந்த கரன்சி வேல்யூ இப்படி காலியாக இருக்குன்னு IMF ஒரு மிகப்பெரிய அதிருப்தியை பதிவு பண்ணியிருந்தாங்க பாகிஸ்தானுக்கு எதிராக. அப்பேற்பட்ட IMF சமாளிக்கணும்னு சொல்லிட்டு தான் இப்போ பாகிஸ்தான் கவர்மெண்ட் என்னென்னோ பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் IMF இதுக்கப்புறமும் பாகிஸ்தான் சொல்றதை கேட்டு நடப்பாங்களான்றது பெரிய டவுட்டு தான். IMF விடுங்க, அடுத்தபடியாக WBக்கு வாங்க. வேர்ல்ட் பேங்க், உலக வங்கி, அவங்க ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணியிருக்காங்க. வேர்ல்ட் பேங்க் என்ன தெரியுமா சொல்றாங்க? பாகிஸ்தான்ல இந்த உணவு பாதுகாப்பின்மைன்னு சொல்லுவாங்க, இந்த ஃபுட் இன்செக்யூரிட்டின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அதாவது எந்த அளவுக்கு மக்களுக்கு உணவு கிடைக்காம இருக்கு, அந்த வாய்ப்பு அவங்களுக்கு வழங்கப்படாம இருக்கு, இதை குறிப்பிட்டதான் இந்த உணவு பாதுகாப்பின்மை அப்படின்ற விஷயம். அப்பேற்பட்ட உணவு பாதுகாப்பின்மையால பாகிஸ்தான்ல 60 லட்சம் மக்கள் தவிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பிடுவீங்களா? அப்படி 3 வேளை சாப்பிட முடியாம ஒரு நாளைக்கு ஒரு வேளை மட்டும் சாப்பிட முடிஞ்சா எப்படி இருக்கும்? இந்த நிலைமை பாகிஸ்தான் இருந்துகிட்டு இருக்கு. சக மனுஷங்க அங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பசி பட்டினியோட வெளிப்பாடு தான் இது எல்லாமேனு WB சொல்லியிருக்கு. அண்ட் இதே நிலை தொடர்ந்து போயிட்டே இருந்துச்சு அப்படின்னா வர்ற செப்டம்பர் மாசத்துலேருந்து டிசம்பர் மாசத்துக்குள்ள கிட்டத்தட்ட 85 லட்சம் பேர் பாகிஸ்தான்ல பசி பட்டினியால வாடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இலங்கை திவாலாச்சு பார்த்தீங்கன்னா அதுக்கு என்ன பிரதான காரணம்? ரிசர்வ் எதுவுமே கையில் கிடையாது. இந்த ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் இருக்கும் பார்த்தீங்களா, அது எதுவுமே கையில் இல்லை. அந்நிய செலாவணி கையிருப்பே இல்லாமல் ஒரு நாட்டால் எப்படி பெருசாக ஷைன் பண்ண முடியும்? ஏன்னா அந்த நாட்டுக்குள்ளே என்ன கிடைக்குமா? கிடைக்காதுல. வெளியில இருந்தால் இறக்குமதி பண்ணி ஆகணும். வெளியிலேருந்து வாங்குறதா இருந்தால் சர்வதேச சந்தையில் அந்த கரன்சியோட லோக்கல் அமௌண்ட்டை வச்சு அவங்களால டிரான்சாக்ஷன் பண்ண முடியும் இல்லையே. அமெரிக்கா டாலரில் வாங்கணும். ஏன்னா அதுதான் இப்போ வரைக்கும் வேர்ல்டு ரிசர்வ் கரன்சியாக இருக்குது. டாலரில் வாங்குறதா இருந்தால் உங்ககிட்ட முதல்ல அந்த அளவுக்கு போதிய அளவு பணம் இருக்கணும். நீங்கள் பாட்டுன்னு அச்சடிச்சுலாம் கொடுக்க முடியாது. இதுக்கு நிறைய எக்கனாமிக் டேர்ம்ஸ் இருக்கும். இது உங்களுக்கு புரிய நம்பர், இதுக்கு பெருசாக விளக்கம் கொடுக்க விரும்பல. அப்பேற்பட்ட நிலைமை இலங்கையை போட்டு வாட்டி வதச்சனால தான் அது திவாலாச்சு. அதுக்கப்புறம் அதுலேருந்து வெளியே வர எவ்வளோ ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இப்போ வரைக்கும் ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. பாகிஸ்தானில் அதே பிரச்சனையை இப்போ பார்க்க முடியுதுங்க. ஆனால் இது ஒரு ஆரம்ப புள்ளி தான். இந்த ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ஸ்னு சொல்லுவாங்க, இந்த அந்நிய செலாவணி கையிருப்பு இருக்குல்ல, இந்த விஷயம் பாகிஸ்தானோட ஸ்டேட் பேங்க்ல பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாகவே $4.4 பில்லியன் மட்டும்தான் இருக்காங்க கையிருப்பு.
இந்த பணம் எந்த அளவுக்கு தெரியுமா போதுமானதாக இருக்கும்? அடுத்த வர்ற 3 வாரங்கள் வரைக்கும் அந்த நாட்டுக்கு தேவையான பொருட்களை இறக்குமதி பண்ண முடியும், அவ்வளோதான். இந்த 3 வாரத்துக்கு அப்புறம் இந்த பணம் காலியாக தான் போகுது. அப்புறம் என்ன பண்ணுவாங்க? இப்போ ஏற்பட்ட ஒரு அபாய நிலைமை பாகிஸ்தானை வாட்டி வதச்சிக்கிட்டு இருக்கு. இந்த கிராஃபை பார்த்தா இன்னும் உங்களுக்கு தெளிவான புரிதல் கிடைக்குங்க. பாகிஸ்தானில் இந்த ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ஸ் முன்னாடி எந்த அளவாக இருந்துச்சு, இப்போ எந்த அளவாக கம்மியாக இருக்குது அப்படின்றத நீங்களே தெளிவாக பாருங்கள். 2021 ஆகஸ்ட் மாதத்தில் எவ்வளோ அதிகமாக இருந்திருக்கு பாகிஸ்தானில் ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ஸ். ஜானில் பாருங்கள் எவ்வளோ டவுன் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. இந்த அளவுக்கு அந்நிய செலாவணி கையிருப்பு அவங்களுக்கு குறைஞ்சிட்டே வந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். இதெல்லாம் போதாதுன்னு இப்போதே இன்ஃப்ளேஷனை மனசில் வச்சுக்கிட்டு இந்த பாகிஸ்தானோட சென்ட்ரல் பேங்க் இருக்குல்ல, அவங்க என்ன பண்ணிட்டாங்க, 17% வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை உயர்த்தி விட்டாங்க. ஏற்கனவே மக்களுக்கு அங்கே கஷ்டம், இதில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் மேலே. ஆக்சுவலாக கடந்த 24 வருஷங்களில் இல்லாத அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டை 17% அளவுக்கு மேலே தூக்கி வச்சிருக்காங்க. சீக்கிரமே இந்த சர்க்கிளில் இருந்து பாகிஸ்தான் மட்டும் மீள தவறிடுச்சு அப்படின்னா அடுத்த இலங்கையா பாகிஸ்தான் திவாலாகும். இவ்வளோ விஷயம் பாகிஸ்தான் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா இந்த மனுஷன் வாய் திறக்காமையா இருப்பாரு? இம்ரான் கான் அவர்கள் பாகிஸ்தானோட முன்னாள் பிரதமர், அவர் என்ன சொல்லியிருக்காரு? நிர்வாக தோல்விதான் அது காரணம்னு சொல்லியிருக்காரு. அப்படியே டிட்டோ இலங்கைங்க, இலங்கையில இதே தான் சொன்னாங்க. கோத்தபாயா ஃபேமிலியால தான் இவ்வளோ பிரச்சனை இலங்கையில, அந்த கவர்மெண்ட் பண்ண தப்புனால தான் இங்க இருக்க மக்கள்லாம் கஷ்டப்பட்டு விட்டுருக்கோன்னு குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. அதே குற்றச்சாட்டை பாகிஸ்தானோட முன்னாள் பிரதமரே முன் வச்சிருக்காரு. இங்க மக்கள் இவ்வளவு கஷ்டப்படுறது காரணம் இந்த அரசோட நிர்வாக திறமையின்மை தான் சொல்லிட்டு. இப்போதைய பிரதமர் இருக்கார்ல பாகிஸ்தான்ல ஷெபாஸ் ஷெரீப், இவருக்கும் இப்போதைய பாகிஸ்தான் நிதி அமைச்சர் இருக்காரு பாருங்க இஷாக் தார், இந்த 2 பேரோட பதவியும் ஊசலாட ஆரம்பிச்சிருக்கு. பார்க்கலாம் இதுல என்னென்ன எஸ்கலேஷன் இதுக்கப்புறம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. என்னப்பா நீயே ஒரு ஹைப்பை கொடுத்துட்ட, அப்படி என்னென்னலாம் நடக்க வாய்ப்பு இருக்கு, இதே நிலை நீடிச்சுன்னா அடுத்து பாகிஸ்தான்ல என்னெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு கேட்டீங்கன்னா என்னோட அசம்ஷன்ஸை மட்டும் நான் முன்வைக்கிறேன். இதெல்லாம் அப்படியே நடக்க போகுதுன்னு நான் சொல்லலை. ஆனால் ஸ்ரீலங்கா எக்கானமிக் கிரைசிஸை ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணியிருந்தோம். அதை பேஸ் பண்ணி சொல்றதா இருந்தால் பாகிஸ்தானை ஒப்புமைப்படுத்தி சொல்லலாம் என்னென்ன இதுக்கப்புறம் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. இல்லை முதல்ல என்ன நடக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இதே நிலை நீடிச்சது அப்படின்னா இந்த அத்தியாவசிய பொருட்கள் விலை இருக்குல்ல, அது இன்னும் மேலே போகும். ஏன்னா எரிபொருள் விலை இப்போ தான் ஏற்ற ஆரம்பிச்சிருக்காங்க, அதிகமாக ஏற்ற ஆரம்பிச்சிருக்காங்க. இது அடுத்தடுத்த நாள் அதிகமாக அதிகமாக எல்லா பொருட்கள் விலையும் மேலே போகும் ஒன்று. அதுக்கப்புறம் இந்த இன்ஃப்ளேஷன் இருக்க பாருங்க, பணவீக்கம், இது அதிகமாகி பாகிஸ்தானி ருப்பி இருக்குல்ல, இதோட வேல்யூ இன்னும் டவுன் ஆகும். மூணாவது இந்த IMF WB இது ரெண்டு அமைப்புகளோட நிதி உதவி மொத்தமாக நிறுத்தப்படும். நான் ஸ்ரீலங்கா கிரைசிஸ்லேயே பார்த்துருப்போம் அந்த விஷயத்திலேயே. இந்த உலக வங்கிக்கிட்டையும் சர்வதேச நாணய நிதியத்துக்கிட்டையும் இலங்கை அரசு அவ்வளோ மன்றாடி கேட்டாங்க, எங்களுக்கு கடன் எதனா கொடுங்க, நிதி உதவி பண்ணுங்கன்ட்டு. அவங்க பண்ணவே மாட்டேன்ட்டாங்க. அது காரணம் என்ன? ஏற்கனவே உங்கள் நாட்டில் அந்நிய செலாவணி கையிருப்பு இல்லை, டூரிசம்ன்றதான் முக்கியமான ஸ்ரீலங்காக்கு. ஆனால் கொரோனா லாக்டவுனால அதுவும் போயிடுச்சு, டூரிஸ்ட் யாருமே உள்ளே வரல. அப்போ வாங்க நாடி இப்போ வரைக்கும் எழுந்துக்க முடியல. எதை நாங்கள் அடிப்படையை வச்சு உங்களுக்கு நாங்கள் கடன் கொடுக்குறது? வாங்கின கடனே இப்போ வரைக்கும் பார்த்தாக்கா பல நாடுகள் கிட்ட இருந்து பல்லாயிரம் கோடி ரூபாய் தாண்டி போயிட்டு இருக்கு. நீங்கள் அதெல்லாம் வேற முதல்ல அடைக்கணும், அப்புறம் நாங்கள் கொடுத்த பணம் திரும்ப வரன்றது என்ன கேரண்டின்னு 1008 விஷயம் சொன்னாங்க. ஸ்ரீலங்காக்கு அந்த நிலைமை. அப்போ பாகிஸ்தானுக்கும் IMF WBயோட நிதி கண்டிப்பாக நிறுத்தப்பட வாய்ப்பு இருக்கும். நான் மேலே சொன்ன 3 விஷயமும் நடந்துருச்சு அப்படின்னா நாலாவது என்ன தெரியுமா நடக்கும்?
Pakistan இல் இருக்க நிறைய பொருட்கள் பதுக்கி வைக்கப்படும். இந்த டிமாண்டை கிரியேட் பண்ணாங்க பார்த்துருக்கீங்களா? ஒரு பொருளுக்கு எந்த அளவு தேவை அதிகரிக்குதோ அந்த அளவுக்கு அந்த பொருளோட விலையை ஏற்றி விட்டுருவாங்க. அதே மாதிரி விஷயம் Pakistan இல் நடக்கலாம். சர்க்கரை, கோதுமை, அரிசின்னு எல்லா பொருட்களையும் அவங்க பதுக்கி பதுக்கி வச்சாங்கன்னா அந்த உணவுக்காக தேடி அலையிற மக்கள் இருப்பாங்களே, அவங்களோட எண்ணிக்கை அதிகமாகும். அந்த ஒரு குறிப்பிட்ட உணவுப் பொருளுக்காக எவ்வளோ காசு கொடுத்தாலும் வாங்குறதுக்கு ஒரு சிலர் தயாராவாங்க. காசு இல்லாதவங்க நிலைமை பல உயிர்கள் பட்டினியால் போகும். அப்பேற்பட்ட விஷயமும் நடக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்ததா இதெல்லாம் நடந்து முடிஞ்ச பிற்பாடு பாகிஸ்தான் திவால் ஆயிடுச்சுன்னு கவர்மெண்ட்டை அறிவிக்கும். இப்படி அறிவிப்பு மட்டும் வெளியாயிடுச்சு அப்படின்னா அடுத்து என்ன நடக்க போகுது? கலவரம் தான். உள்ள இருக்க மக்கள்லாம் கலவரத்தில் வெகுண்டு ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்களோட வாழ்வாதாரமே இல்லைன்னு ஆனதுக்கப்புறம் அவங்க அமைதியாக இருக்க போகிறாங்க. கலவரம் வெடிச்சதுன்னா ஆட்சி கவிழும். ஆட்சி கவிழ்ந்துச்சுன்னா யார் அடுத்து பிரதமராக வருவாங்க, யார் தலைமையில் ஆட்சி அமையுன்றது மக்கள் உங்களுக்கே தெரிஞ்ச ஒரு உண்மை. ஸோ இப்போ ஒரு கனெக்ட் உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் இயற்கையாக உருவான ஒரு பொருளாதார ஸ்தம்பித நிலையா இல்லை செயற்கையாக உருவாக்கப்பட்டிருக்கிறதான்னு சொல்லிட்டு அரசியலுக்காக. மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். இலங்கையில் எதுக்காக அவ்வளோ தூரம் பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னு பார்த்தோம். Pakistan இல் எதுக்காக பிரச்சனை இப்போ ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு அதையும் பார்த்துட்டோம். அடுத்து நம்ம இந்தியாவுக்கு வாங்க. இந்த இலங்கை பாகிஸ்தான் ரெண்டுத்தோடு கம்பேர் பண்ணுறப்ப இந்தியா எதில் டாமினண்ட்டாக இருக்குன்னா மக்கள் தொகையில். மக்கள் தொகை கம்மியாக இருக்க நாடுகளே அவ்வளோ பிரச்சனைகள், இங்கே அதிகம், மிதமிஞ்சி இருக்கிறோம் நம்ம வேற. அப்படி இருக்க நாட்டில் லாக்டவுன் விளைவுன்றது கண்டிப்பாக வரும், இல்லைன்னா மறுக்கவே முடியாது. இது WHO சொன்ன ஒரு விஷயம் தான். இந்த கொரோனா லாக்டவுன் சொல்லிட்டு உலகம் முழுக்க பல நாடுகளில் பல மாதங்கள் வரைக்கும் தொடர்ந்துச்சுல. இதனால் தொழிற்சாலைகள் மூடப்பட்டு நிறைய பேர் வேலை இழந்து ஆயிரத்தி தலைவலிகள் போச்சு. அதோட இம்பேக்டை அடுத்த வர ஒரு சில வருஷங்களுக்கு நாங்கள் ஃபேஸ் பண்ணுவோம் அப்படின்ட்டு WHO சொல்லியிருந்துச்சு. இப்போ ஒவ்வொரு நாடும் அடிபட ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்குல்ல, அதில் இந்த போஸ்ட் கோவிடோட இம்பாக்ட்ஸில், எக்கானமி இம்பாக்ட்ஸில், இதில் இந்தியா இன்னும் சிக்காமல் இருக்கணும். ஸோ அதனால் அண்டை நாடுகளில் என்னென்ன நடக்குதோ அதை பார்த்து நாம் இப்போவே எல்லாத்துக்கும் தயாராக இருக்கிறது நல்லது. ஏன்னா ஆல்ரெடி லே ஆஃப் அப்படின்றது ஒவ்வொரு நாளும் அதிகரிச்சிட்டு இருக்கு. பெரிய பெரிய நிறுவனங்கள் மாசான அளவில் ஆட்களை வெளியே அமுச்சிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறது நம்மளுக்கு ஒரு எச்சரிக்கை மணி தான். ஸோ அண்டை நாடுகளில் என்னென்ன நடக்குதோ அந்த பொருளாதார மாற்றங்களை உணர்ந்துக்கிட்டு நாம் இப்போவே எல்லா சவால்களையும் சமாளிக்க ரெடியான மட்டும்தான் நாம் தப்பிக்க முடியும். பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. ஒரு இந்தியனா மனசில் பட்ட விஷயத்தை சொல்லிட்டேன். இதை நீங்கள் பொறுமையாக யோசிச்சு பாருங்க. உங்களுக்கும் நிறைய விஷயங்கள் சஜஷனாக முன்வைக்க தோணலாம். அப்படி எதனா இருந்துச்சுன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் உங்களோட சஜஷன்ஸை தெரிவிங்க. அந்த சஜஷன்ஸ் நல்லா இருந்துச்சுன்னா அதை வச்சு ஒரு தனி கான்டென்ட்டை உங்களுக்கு நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன். இந்த சஜஷன்ஸ் எல்லாமே நம்ம நாட்டோட பொருளாதாரத்தை எப்படி காக்கலாம், எப்படி சிதையாமல் பாதுகாக்கலாம், இன்னும் அடுத்த லெவலுக்கு எப்படி கொண்டு போகலாம், இதெல்லாம் சார்ந்த சஜஷனாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.